PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யாக்கோபு அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை நான்கு. உங்கள் மன உறுதி நிறைவான செயல்களால் விளங்கட்டும், அப்பொழுது எக்குறைவுமின்றி முற்றும் நிறைவுள்ளவர்களாய் இருப்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய மன உறுதி நம்முடைய செயல்களில் வெளிப்படுவதாக. இன்றைக்கு நான் திட இருதயத்தோடு இருக்கின்றேன், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்பது என்னுடைய செயல் வடிவில்தான் வெளிப்படுகின்றது. என்னுடைய சொல்லால் நான் ஆயிரம் வார்த்தைகள் பேசினாலும் காரியங்களை நான் செய்யும் போதுதான் அது வெளிப்படையாக புலப்படுகின்றது. ஆகையால் எல்லாவற்றிலும் மன உறுதியுடன் இருப்போம், நிறைவான நிலைப்பாடோடு இருப்போம். நம்முடைய மனம் அலைப்பாயாதபடிக்கு ஆண்டவரோடு ஒன்றித்து நிலையுள்ளதா இருக்கட்டும். அப்போது நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்வோம். ஆமேன். God bless you.